எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணை உள்ள சுரந்தம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்த அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை இன்று இரண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ரொம்ப அற்புதமான எண் கணிதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப அற்புதமான எண்ணா இருக்கு. இன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் அதிர்ஷ்டமான குழந்தைகள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்று சூலம் கிழக்கு திசை. முக்கியமான காரியம், புதிய விஷயத்துக்காண்டி போறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் தயிரை சாப்பிட்டுட்டு போங்க. இன்றைய திதி பிரதமை திதி, நட்சத்திரம் ஆயுள்ய நட்சத்திரம், யோகம் சௌபாகியம் நாம யோகம், கரணம் பாலவ கரணம் மாலை நாலு மணி பத்து நிமிடம் வரை, பின்பு கவளவ கரணம். சந்திராஷ்டமம் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சந்திர பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கும்ப ராசியில் புதன் பகவான், ராகு பகவான் மற்றும் சனி பகவான். நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாசத்துக்கு உண்டான பலன்கள் தான் பார்க்குறோம் பன்னெண்டு ராசிக்குமே. இன்னைக்கு வந்து மேச ராசியோட தொடர்ச்சியை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ மேச ராசியில வந்து நேற்றுக்கு வந்து குழந்தை குழந்தை பாக்கியம் அரசியல் இருக்க வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு வந்து வேலை வாய்ப்பு, வேலையில இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் மேச ராசியில அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? சில பொய்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை நிமித்தமாக வெளியில எங்கேயாச்சும் போறதா இருந்தாலும் வாகனத்தில் செல்லும் போது கொஞ்சம் கவனம் வேண்டும். ஓகேங்களா?
எதிரிகள் வேலையில வந்து இருப்பார்கள். அவங்களாலே இந்த தடவை வந்து உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? அப்ப வேலையில வந்து யாரெல்லாம் இடையூறு கொடுத்தாருங்களோ அவங்களால இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் வந்து உண்டு. புதுசா வேலையை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க பார்த்தீங்களா, உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா முதல் தடவை இல்லை ரெண்டாவது தடவை வந்து கண்டிப்பாக நடக்கும். மாசி மாசத்துல நிச்சயமா உங்களுக்கு வந்து சக்சஸ் கிடைக்கும். அடுத்தது கணவன் மனைவிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நல்ல ஒற்றுமையோட இருப்பார்கள் இந்த மாதம் மாசி மாசத்துல. ஏன்னா ஏழாம் இடம் சுக்கிரன், அது பாதகத்துல இருந்தாலும் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். ஆனா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானனால கணவன் மனைவிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நல்லா இருக்கும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். என்ன இப்ப மேசராசியில ஆண் பிறந்திருந்தா மனைவி சொல்றதை நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா சிக்கல் இல்லை. அதே மாதிரி பெண்ணா இருந்தா கணவர் சொல்ற விஷயத்த வந்து நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா சிக்கல் வராது. பொதுவா எல்லா குடும்பத்திலும் அப்படிதான் நடக்குது சார் அப்படின்னாலும் இந்த மாசத்துல ஒரு படி கொஞ்சம் கூடவே நீங்க வந்து போய்க்கலாம். ஓகேங்களா, தவறு கிடையாது. இப்ப மேசராசியில பிறந்தவங்களுக்கு திருமணம் உண்டா மாசி மாசத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமணம் எதிர்பார்த்தது வந்து அமைப்புங்கிறது கொஞ்சம் கம்மி தான் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாசம் உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சிறப்பா இல்லை. திருமண விஷயத்துல கொஞ்சம் இடையூறுகள் சங்கடங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதனால திருமண பேச்சு யாரு வீட்டுல பேசினாலும் யாராவது ஒருத்தங்க அப்பாவோ அல்லது அம்மாவோ அவங்க மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா வரன் பார்க்க போகக்கூடியது, அதாவது மேட்ரிமோனியில போய் பதிவு பண்றது அல்லது வந்து மீடியேட்டர் புரோக்கர்கிட்ட போய் பேசுறது, யாராச்சும் ஒருத்தங்க மட்டும் போயிட்டு வந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு மாசம் நீங்க பொறுமையா பாக்குறது ரொம்ப நல்லது மேசராசியில பிறந்தவங்களுக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தந்தைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட தந்தை வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிக பயணம் செய்வார்கள். அல்லது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு விரக்தி மனப்பான்மைங்கிறது வந்து இருக்கும் உங்களோட தந்தையை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? தந்தைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தையினால வந்து அதிர்ஷ்டம் வந்து உண்டு, நல்ல வருமானம் உண்டு, தந்தையினால நல்ல அமைப்பெல்லாம் இருக்கு. ஆனா இருந்தாலும் அவங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பா சொல் பேச்சை வந்து எப்போதுமே வந்து கேட்டுக்கணும் மேசராசியில பிறந்தவங்களுக்கு. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமா வரனால கண்டிப்பாக அதை கொஞ்சம் கேட்டு நடக்கிறது ரொம்ப நல்லது. ஆன்மீக பயணம் அப்படிங்கிற அமைப்பு வந்து நல்லாவே இருக்கு உங்களோட தந்தையை பொறுத்த வரைக்கும். இந்த மாதம் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுவாங்க எல்லாத்துக்குமே. இப்ப ரெகுலரா நீங்க பார்த்துருப்பீங்க, அதை விட இந்த மாதம் வந்து எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அறிவுரை அட்வைஸ் வந்து சொல்லுவாங்க, கேட்காமலே சொல்லக்கூடிய அமைப்பு வந்து உண்டு உங்களோட தந்தையை பொறுத்த வரைக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தொழில் அல்லது மாமியார். ஏன்னா பத்தாம் இடம்ங்கிறது தொழில் மாமியார் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? தொழில வந்து நல்ல முன்னேற்றம் வந்து உண்டு, நல்ல வாய்ப்புகள் வந்து அதிகம் உண்டு. ஏன்னா உங்களோட ராசிநாதன் செவ்வாயே வந்து பத்தாம் இடத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கிறாங்க. அப்ப நிச்சயமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் அமைப்புங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த மாசி மாதத்துல பொறுத்த வரைக்கும் நல்ல வருமானம் உண்டு. புதிய தொழில் செய்யலாமா அல்லது ஏற்கனவே தொழிலை வந்து விரிவுபடுத்தலாமா அப்படிங்கிற அமைப்புகள் வந்து அதிகமாக உண்டு அதை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களோட மாமியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் சின்ன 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 கோவங்கள் வந்து அவங்க வந்து படுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடமாற்றமோ அல்லது ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறதுக்கான யோகத்தை வந்து உங்க மாமியாருக்கு வந்து நிச்சயமாக கொடுக்கும் இந்த மாசி மாசத்துல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து உங்களோட மூத்த சகோதர சகோதரி, அண்ணன் அக்கா அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், அல்லது ஒரு சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மருமகன் மருமகள் அப்படின்னு இருப்பாங்க. பதினொன்னாம் இடம் அதெல்லாம் குறிக்கக்கூடியது. அவங்களுக்கு இந்த மாசி மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்ல நிலையில வந்து இருப்பாங்க. இப்போ உங்களோட மூத்தவங்க யாரா இருந்தாலும் நல்ல சிறப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். ஏன்னா மாசி மாசத்துல பதினொன்னாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கிரகம் வந்து உட்காந்துருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா லாபமும் உண்டு, நஷ்டமும் உண்டு. ஏன்னா எட்டாம் அதிபதியும் வந்து உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதியும் உட்காந்துருப்பாங்க, நாலாம் அதிபதியும் உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா சூரியன் வராங்க, சுக்கிரன், புதன், சனி பகவான், ராகு பகவான் எல்லாம் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் அது ஒரு சின்ன சின்ன சங்கடத்துக்கு அப்புறம் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அவங்களால உங்களுக்கு நன்மைகளும் உண்டு. மருமகன் மருமகள் அல்லது வந்து பாத்தீங்கன்னா மூத்த உடன் பிறப்பு அக்காவோ அண்ணனோ இவங்களால ஆதாயம் நல்லா உண்டு. மேசராசியில பிறந்தவங்களுக்கு பதவி உயர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும் இந்த மாதத்துல பொறுத்த வரைக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் உண்டா மேசராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. உங்களோட முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் குரு பகவான், அவர் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல தன் சுய நட்சத்திரத்துல புனர்பூசத்துல இருக்கிறனால நிச்சயமாக மேசராசியில பிறந்தவங்க வெளிநாடு போறதுக்கான யோகம் சிறப்பாக இருக்கும். இப்ப இதுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே பொதுவா வந்து குலதெய்வ வழிபாடு தான் பரிகாரம். அடியனை பொறுத்த வரைக்கும் குலதெய்வம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு எப்பெல்லாம் போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேசராசியில பிறந்தவங்க, எல்லா ராசியிலும் பிறந்தவங்க அமாவாசை பௌர்ணமிக்கு போயிட்டு வந்தா சிறப்பு. ஸ்பெசிஃபிக்கா மேசராசியில பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை அல்லது சனிக்கிழமை இந்த மாசம் வந்து நீங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது நம்மளோட ஸ்பெஷல் ராஜநிலை எண்களை பயன்படுத்தி நம்ம எப்படி வெற்றியாளரா மாற முடியும், இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வந்து வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கர்ல பயன்படுத்தி ஓகேங்களா உங்களோட மணிக்கட்டுல வந்து உங்க ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை வந்து எழுதணும். மணிக்கட்டுல இதுல இருந்து இந்த நாலு விரல் கட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பகுதிக்குள்ளார எங்க வேணாலும் எழுதலாம். எழுதும் போது உங்களோட கோரிக்கையை பாசிட்டிவா நினைச்சுங்க. எனக்கு திருமணம் நடக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி, நல்ல வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும், இல்லை அரசு வேலைனாலும் அரசு வேலை, வெளிநாடு போறதுனாலும் வெளிநாடு போறது, ஓகேங்களா, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் பாசிட்டிவா தான் இருக்கணும். நோய் குணமாகணும், கடன் அடையணும் வேண்டக்கூடாது. நோய்க்கு பதிலாக நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் பாசிட்டிவ். கடனுக்கு பதிலாக நல்ல வருமானம் வந்தா கடனை நீங்க கொடுத்துட போறீங்க. அப்ப எல்லாமே நீங்க பாசிட்டிவான வார்த்தைகள் தான் பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா?
மேச ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. ரிஷப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. கடக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்னு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. இது அனைத்தும் காமனான ராசி பலன். உங்களோட ஜாதகத்துக்கு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக கட்டண முறையில தான் வந்து உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் எடுத்து கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அல்லது A T M password, two wheeler, car இதுக்குண்டான நம்பர்கள் செலெக்ஷன் பண்றதா இருந்தாலும் கட்டணத்தோட தான் உங்களுக்கு வந்து எடுத்து தரப்படும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.